நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பண்டகசாலை தெருவைச் சேர்ந்தவர்தான் ஜஹாங்கீர் ஜெனிஃபர் தம்பதிகள். இந்த தம்பதிகளுக்கு பதினாறு வயதில் ஒரு மகளும் உள்ளார். திருச்சியை பூர்வீகமாக கொண்ட இவர்கள் வேளாங்கண்ணியில் துணி வியாபாரம் செய்து வருகிறார்கள். இவர்களின் மகள் வேதாரண்யம் குருகுலத்தில் பத்தாம் வகுப்பு படித்து பொதுத் தேர்வு எழுதியுள்ள நிலையில் குடும்ப வறுமை காரணமாக வேளாங்கண்ணியில் உள்ள பல்பொருள் அங்காடி கடையில் வேலை பார்த்து வருகிறார். பணி முடிந்து தினமும் செருதூர் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவரின் ஆட்டோவில்தான் வீட்டிற்கு வந்த அந்த சிறுமிக்கு அவருடன் நெருக்கமாக தொடர்பும் ஏற்பட்டது. ஆனால் தனக்கு திருமணமானதை மறைத்து ஆசை வார்த்தைகளை கூறி ராஜேஷ்குமார் அந்த சிறுமியுடன் பழகி அவரை காதல் வலையில் சிக்க வைத்தும் உள்ளார். ஒரு கட்டத்தில் இவருடைய காதல் விவகாரம் சிறுமியின் வீட்டிற்கு தெரிய வர இருவரும் வெளியூர் செல்ல திட்டமிட்டும் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து இருவருமே வீட்டிற்கு தெரியாமல் திருப்பூருக்கு சென்று தலைமறைவாக வாழ்ந்து வந்தனர். பின்னர் சிறுமியின் தந்தையான ஜஹாங்கீர் இது குறித்து ராஜேஷ்குமார் மீது வேளாங்கண்ணி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். ஆனால் வேளாங்கண்ணி காவல் நிலையத்தில் இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் தொடர்ச்சியாக அலட்சிய அலட்சியம் காட்டி வந்ததாக கூறப்படுகிறது. மகள் எங்கிருக்கிறார் என்று தெரியாமல் தேடிக்கொண்டிருந்த நிலையில் கடந்த மாதம் பதினோராம் தேதி சிறுமியின் தாயான ஜெனிஃபர் சோபியாவுக்கு போன் செய்த ராஜ்குமார், உங்கள் மகள் எரிந்து கொண்டு இருக்கிறாள் என்றும் சிலிண்டர் வெடித்து விட்டதாகவும் நாகை அரசு மருத்துவமனைக்கு வருமாறும் கூறியிருக்கிறார். இதனை கேட்டு இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர்கள் அலறி அடித்து கொண்டு நாகை அரசு தலைமை மருத்துவமனைக்கு வந்து பார்த்தபோது சிறுமி உடல் முழுவதும் எரிந்து மிக மோசமான நிலையில் உயிருக்கு போராடி கொண்டு இருந்தார். அங்கு என் மகளை என்ன செய்தாய் என பெற்றோர் ராஜ் ராஜேஷ்குமாரிடம் கதறி அழுதுள்ளனர். ஆனால் ராஜேஷ்குமாரோ அலட்சியமாக இருந்ததுடன் பெற்றோர்களிடம் சிறுமியை ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று தலைமறைவாகியும் உள்ளார். இதனால் சந்தேகமடைந்த பெற்றோர்கள் சிறுமியிடம் நடந்த உண்மையை கூறுமாறு கேட்டபோது ராஜேஷ்குமார் தன்னை ஏமாற்றி விட்டதாகவும் அவனால் தான் நான் தீ குளித்து கொண்டேன் எனவும் கண்ணீர் மல்க கூறியிருக்கிறார். அதனை வீடியோவாக பதிவு செய்த பெற்றோர்கள் ராஜ்குமார் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நாகை எஸ்பியான ஹர்ஷிங்கை நேரில் சந்தித்து புகாரும் அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நாகை எஸ்பி போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலத்திற்கு பிறகு ராஜேஷ்குமார் மீது போக்சோ மற்றும் குழந்தை திருமண த சட்டத்தின் கீழ் வேளாங்கண்ணி போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். எண்பத்தைந்து சதவீத தீக்காயம் ஏற்பட்டுள்ள சிறுமி அவசர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவருடைய உடல்நிலை மிகுந்த கவலைக்கிடமாக இருப்பதாகவும் உயிர் பிழைப்பதே கடினம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்து விட்டதாகவும் பெற்றோர்கள் கண்ணீர் மல்க பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார்கள். ஏற்கனவே திருமணமான ஆட்டோ டிரைவரின் காதல் வலையில் சிக்கிய பதினாறு வயதேயான பெண் குழந்தை எண்பத்தைந்து சதவீதம் தீக்காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கின்ற சம்பவமானது நாகையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே ராஜ்குமார் நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.